செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனத்தினுடைய புதிய தலைமைத்துவத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்வசமாக்கி இருக்கிறார். அதாவது பலஸ்தீனத்தினுடைய புதிதாக அமைய போகின்ற நிர்வாக அலகினுடைய தலைமைத்துவம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வசமாகிறது. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களில் பலஸ்தீனில் போர் நிறுத்தம் அமுலாக போகிறது. இப்போது நாங்கள் காலையிலே குறிப்பிட்டிருந்தோம், அது தொடர்பான அறிக்கை ஹமாஸுக்கு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று. ஆனால் இப்போது கத்தார் மூலமாகவும் இன்னும் பல நாடுகள் மூலமாகவும் அந்த அறிக்கை அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே அவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தையும் இப்போது எதிர்கொள்கிறார்கள். அதுதான் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருந்தது, பல நிபுணர்கள் அடங்கிய ஒரு குழு மூலம்தான் பலஸ்தீனத்தினுடைய காசா பிராந்தியம் நிர்வகிக்கப்படும், அதிலே ஹமாஸுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது என்று. இந்த நிலையிலே அதில் முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேயரும் உள்வாங்கப்பட்டிருப்பார். பெரிதானவர்கள் பிறகு நியமித்துக் கொள்ளப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் அதில் மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் அது ஒரு நிபந்தனையாகவே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓரு நிபந்தனைகள் பின்னர் இருபதாக மாறியது. அதில் பிரதானமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த சமாதான குழுவினுடைய அல்லது கவுன்சிலினுடைய தலைவராக செயலாற்றுவார் என்று அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அவர் தலைமையில் தான் அந்த குழு இயங்கும், அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் தான் காசாவினுடைய நிர்வாகம் இருக்கும் என்றுதான் அதன் மூலம் தெரிய வருகிறது. இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு தாக்கமான ஒரு விடயம். அதாவது எதற்காக ஒரு முஸ்லிம் நாடுகளினுடைய அல்லது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற ஒரு பகுதி ஏன் எதற்காக ஒரு மாற்று பக்கத்தினரால் ஆளப்பட வேண்டும் என்பது இங்கு பெரிய ஒரு கேள்வியாக இப்பொழுது எழுப்பப்படுகிறது. அரபு நாடுகள் கூட அதனை செய்ய முயற்சிக்கவில்லை. அது அந்த நாட்டு மக்களினுடைய இறையாண்மை என்கின்ற போது அவர்கள் வாக்களித்து தேர்வு செய்ய வேண்டிய ஒன்று, அதுவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் யார் தலைமைத்துவம் என்பது. அது ஹமாஸை மக்கள் விரும்பினால் அது யாரும் ஒன்றும் சொல்லவும் முடியாது. அது அப்படி இப்படி இருக்கக்கூடிய நிலையில் பிரச்சனைக்குரிய இடத்தை பிரச்சனை வராமல் தடுப்பதற்குத்தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமைத்துவத்தை ஏற்கிறார் என்று யாராவது சொன்னால் அதனை ஏன் இஸ்ரேலில் செய்யக்கூடாது? இஸ்ரேலினுடைய தலைமைத்துவத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தாராளமாக ஏற்கலாம். அப்போது பிரச்சனை ஏற்படாது இல்லையா? பலஸ்தீனர்கள் அவர்களுடைய விடயத்தில் இருப்பார்கள். அல்லது புதிதாக உருவாக்கப்பட்ட பிரதேசம் இஸ்ரேல் என்பதனால் அது உருவாக்கப்பட்ட பிரதேசம், உருவான பிரதேசம் கிடையாது. அங்குள்ளவர்களை நீங்கள் அழைத்துச் செல்லலாமே அமெரிக்காவுக்கு என்றும் சிலர் கேள்வி கேட்கலாம். இவை அனைத்தும் நியாயமானதுதான். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி தலைமைத்துவத்தை கவுன்சிலிலே ஏற்பது என்பது, அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார் சில விடயங்களை. காசாவை ஒரு சுற்றுலா கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாக மாற்றப் போகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார் இல்லையா? அதனை செய்து கொள்வதற்காக அவர் அதனை தலைமைத்துவத்தை எடுக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் அங்கே சந்தேகமாக எழுகிறது. இவைகள் அனைத்தும் நியாயம்தான். ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதியை ஐந்து நிமிடத்திற்கு கூட நம்ப முடியாத ஒருவர்.
அது அவருக்கும் தெரியும், உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் தெரியும். ஏனென் இவருக்கு வாக்களித்தோம் என்று இப்போது வருந்துகின்ற அமெரிக்கர்களுக்கும் தெரியும். அது மிக முக்கியமானது. ஆனால் இப்போதைய சூழலிலே அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இப்படி ஒரு விடயத்தை செய்துவிட்டு செல்வாராக இருந்தால் பிறகு ஆட்சியில் வரக்கூடியவர்களும் அதை தொடருவார்கள். ஏனென்றால் பிரித்தானியா இஸ்ரேல் என்ற நாட்டை காலனித்துவத்திலிருந்து செல்கின்ற போது அவர்களுக்கு உருவாக்கிவிட்டு செல்லாமல் இருந்தால் இன்று பலஸ்தீன் என்ற பூமி மாத்திரம்தான் இருந்திருக்கும். யூதர்களுக்கு என்ற ஒரு தனி நாடு இருந்திருக்காது. அன்று பிரித்தானியா செய்த தவறை இன்று எத்தனை முறை மன்னிப்பு கேட்டுவிட்டு பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்தாலும் கூட அதனால் ஒன்றும் செய்ய இயலாது. காரணம், அவர்கள் அன்று அதை நினைத்திருந்தால் உருவாக்காமல் இன்று இந்த பிரச்சனைகளை இருந்திருக்காது இல்லையா? ஆகவே இந்த பிரச்சனை இப்போது தீர்க்கப்படுவதற்கு தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருகிறார் என்று யாராவது நினைத்தாலும் கூட இன்னும் பல தசாப்தங்களுக்கு பிறகு அது மிகப்பெரிய ஒரு வழிகேட்டை உருவாக்கக்கூடிய தலைமைத்துவ பதவியாக கூட இருக்கும். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியிலிருந்து நீங்கிவிட்டால் வருகின்றவர் அவர் எப்படிப்பட்டவர் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? ஆகவே அவர் அந்த பதவிக்கு வருகின்ற போது மீண்டும் ஒரு முறை இதைவிட பெரிய ஒரு துயரமான சம்பவங்களை பலஸ்தீன மக்கள் முகம் கொடுக்க நேரிட்டால் அது மிகப்பெரிய ஒரு வேதனையாக அமைந்துவிடும். ஏனென்றால் பலஸ்தீன மக்களுக்கு இராணுவ ரீதியாக அவர்களுக்கு குரல் எழுப்ப முடியாத ஒரு சூழல். அவர்கள் சுதந்திரமாக மகாத்மா காந்தியை போன்று குரல் எழுப்ப வேண்டிய சூழல். இந்த காலத்திலே சுபாஷ் சந்திர போஸ்கள் போன்றவர்கள் இல்லாவிட்டால் எல்லோருக்கும் மகாத்மா காந்தியாகவே இருந்து விட்டோம் என்றால், அஹிம்சை வழி மட்டுமொன்றுதான் தீர்வு என்று இருந்துவிட்டால் பெரும்பாலான பிரச்சனைகளில் வெல்லக்கூடாதவர்கள் வென்று கொண்டிருப்பார்கள். அப்படி இருந்தால் நல்லவர்கள் வெல்ல மாட்டார்கள், தீயவர்கள் என்றும் வென்று கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு நிலை தோன்றிவிடும். அது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகமும் மறுபடிய தர்மம் வெல்லும் என்ற வார்த்தையை வெறும் ஏற்றிலே மாத்திரம் வைத்திருக்கும். அந்த சுரைக்காய் கறிக்கு உதவாது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்திலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்கின்ற இந்த விடயமும் அதனை ஒத்ததுதான். எனவே அமெரிக்க ஜனாதிபதி சமாதான கவுன்சிலினுடைய தலைமைத்துவத்தை தன்பால் இருப்பது என்பது அது ஒட்டுமொத்த டொனால்ட் ட்ரம்ப் என்ற தனியொரு மனிதனுக்காக அல்ல, அதன் பிறகு வருகின்ற அந்த பதவியில் இருக்கக்கூடியவரும் அதனை கொண்டு செல்வதற்கானதுதான். இதனுடைய மிக முக்கியத்துவமான இன்னும் ஒரு பகுதியும் இருக்கிறது. அதுதான் காலனித்துவத்திலிருந்து பிரித்தானியா சென்றாலும் அந்த காலனித்துவத்தை மீண்டும் அமெரிக்கா அங்கே ஏற்படுத்த முயல்கிறதா என்ற ஒரு கேள்வி. அதாவது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை இருந்தது. உங்களுக்கு தெரியும், கனடாவை தன்னுடைய ஒரு மாநிலமாக இணைத்துக் கொள்வதற்கு அது ஆசைப்பட்டது. கனடாவினுடைய அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் மிகப்பெரிய வாக்குவாதங்கள் ஏற்பட்டன. அதன் பிறகு தேர்தல் நடந்தது, வேறொருவர் பிரதமராக வந்தார். இப்போது கனடா கூட பலஸ்தீன் அங்கீகரித்து விட்டது, அது வேறு விடயம். ஆகவே தனக்கு தேவையான ஒரு பகுதி, ஏனென்றால் அவர் ஏற்கனவே பல விடயங்களை கூறியிருந்தார் எப்படி மாற்ற வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை மாற்றிக்கொள்வதற்கு தன் காலனித்துவ நாடாக இந்த பகுதியை இலகுவாக ப பிடித்துக் கொள்வதில் என்பது அமெரிக்க ஜனாதிபதிக்கு இலகுவானது. ஏன்னா அங்கு இராணுவம் இல்லை, போரிடுவதற்கு யாரும் இல்லை. அப்படி போரிட்டாலும் கூட அதனை நசுக்குவதற்கு அவர்களிடம் பாரிய ஆயுதங்கள் இருக்கின்றன. இதன் காரணமாக அந்த மக்களை எது வேண்டுமென்றாலும் செய்தாலும் எவரும் கேட்பதற்கு இல்லை என்றாகிவிட்ட நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி அந்த நோக்கத்தில் அதை செய்தாலும் செய்திருக்கலாம். அப்படியே இல்லாவிட்டாலும் அமெரிக்காவுக்கு மத்திய கிழக்கிலே ஒரு ஸ்திரமான படைத்தளம் வேண்டும். இப்போ உதாரணமாக சவுதியிலே இருக்கிறது, கத்தாரிலே இருக்கிறது, ஐக்கிய அரபு அமீரகத்திலே இருக்கிறது, இதர் பகுதியில் இருக்கிறது இல்லையா? ஆனால் பலஸ்தீன் போன்ற ஒரு இடத்தை இவர்கள் எடுத்து விட்டோம் என்றால் பல நாடுகளில் கோடிக்கணக்கு ரூபாய்கள் செலவழித்து கொண்டு இருக்கக்கூடிய படைத்தளங்களை ஓரிடத்திற்கு மாற்றினால் முழு மத்திய தரையும், குறிப்பாக ரஷ்யா உள்ளிட்ட பகுதியை தாக்கலாம், இந்தியாவை எதிர்நோக்கலாம், சீனாவை எதிர்நோக்கலாம், இப்படி பல பகுதிகளை முழு ஆசியாவையுமே கட்டுப்படுத்துகின்ற ஒரு தளமாகவும் அதனை மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு இராணுவ ரீதியான ஒரு மறைமுக எண்ணமும் இருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. அப்படியும் இல்லாவிட்டால் அதில் மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது எண்ணெய் வளம் கொண்ட மத்திய கிழக்கு நாடுகளிலே மிகவுமே குறிப்பாக கத்தார் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல் இன்று அவர் மன்னிப்பு கேட்டாலும் கூட அமெரிக்காவினுடைய படைத்தளம் இருந்துதான் அது நடந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதாவது இப்போது சவுதி அரேபியாவையும் கத்தாரையும் பகைத்து கொண்டு அங்கு மத்திய நிலையங்களை வைத்திருக்கவும் முடியாது, படைத்தளங்களை வைத்திருக்கவும் முடியாது. ஆகவே வெளியே வந்து விட்டோம் என்றால் நினைத்தது போன்று மத்திய கிழக்கையும் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணு எண்ணுவார்களோ தெரியாது. இது எது எப்படியோ இப்போது நடந்திருக்கக்கூடிய விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இந்த சமாதான ஒப்பந்தம் என்ற இந்த விடயத்தில் உள்ளீர்க்கப்பட்டுள்ள இருபது அம்சங்கள், அந்த இருபது விடயங்களுமே உள்ளீர்க்கப்பட்டுள்ளவைகளில் பிரதான நோக்கமாக இருப்பது ஒட்டுமொத்த பலஸ்தீனையும் அவர்களினுடைய சுயாட்சி உரிமையிலிருந்து பிறரினுடைய ஆட்சி உரிமைக்கு மாற்றும் ஒரு செயற்பாடாகத்தான் கருத இயலும். அதனை எவ்வாறு நீங்கள் பார்ப்பீர்கள் என்பது தெரியாது. ஆனால் இதனை ஆழமாக சிந்திக்கிற ஒவ்வொருவருக்கும் அது புலப்படும். ஏனென்றால் பலஸ்தீனத்தினுடைய வட அடுத்த பகுதியை எடுத்துக்கொண்டோம் என்றால் மேற்கு கரை, ஜெருசலம், இவைகள் இணைந்தவைகள் தான் பலஸ்தீனம். காசாவை மட்டும் ஏன் அவர்கள் பிரித்து வேறொரு கொடியாக மாற்றியோ அல்லது பலஸ்தீன் என்ற அந்தஸ்து இல்லாமலோ அவர்கள் ஏன் அதனை ஆள்வதற்கு முயற்சிக்க வேண்டும்? அப்படியே யோசித்தாலும் கூட பலஸ்தீன் என்கின்ற நாட்டிற்கு அல்லது காசா என்ற பிராந்தியத்திற்கு சமாதான கவுன்சிலின் தலைவராக செல்வதற்கே அமெரிக்க ஜனாதிபதி ஆசைப்படுகிறார் என்றால் முதலில் அதனை பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்து விட்டு வந்து அதனை செய்யலாமே.
இப்போது பலஸ்தீன் தீவிரவாத தேசம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் எதற்கு நீங்கள் அந்த தீவிரவாத தேசம் உள்ள இடத்திற்கு தலைவராக செல்ல வேண்டும்? அப்படியும் பார்த்தால் நீங்கள் பலஸ்தீனை, அந்த தேசிய கொடியை தனி நாடாக அங்கீகரித்து விட்டு அதனுடைய தலைமை பதவிக்கு வரலாமே, அதனுடைய சமாதான கவுன்சிலினுடைய. ஏன் அப்படி யோசிக்கவில்லை? ஆகவே இதிலிருந்து எழுகின்ற நியாயமான கேள்விகள், பலஸ்தீனத்தினுடைய பெயரை தனக்கு மிக முக்கியமான ஒரு பொருளாக மாற்றிக்கொள்வதற்கு அங்கே முயல்கிறார்களா என்ற சந்தேகத்தையும் எழுப்புகிறது. ஆகவே முஸ்லிம் நாடுகள் எப்போதும் அது ஒன்றுபடுவதில்லை. அது ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம் இல்லையா? எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பீர்கள், ஒற்றுமை இழந்து விடுவீர்கள் என்பதுதான் அண்ணலார் கூறிய விடயம். ஆகவே அது அடையாளம் ஒன்றும் கூட. ஆகவே முக்கியமாக இந்த அரபு நாட்டு தலைவர்கள் அமெரிக்க ஜனாதிபதிக்கு அந்த பூனைக்கு எப்போதும் மணி கட்டி விடுவதை போன்று இவர்களும் கட்டிக்கொண்டே இருந்தால் சத்தம் மட்டும்தான் கேட்குமே தவிர பூனை ஓட வேண்டிய இடங்களெல்லாம் தாவி ஓடிக்கொண்டுதான் இருக்கும். யார் அதனை நிறுத்தப் போகிறார்? ஆகவே மணி கட்டுவது முக்கியமல்ல, அவர்கள் அவர்களினுடைய ஆளுமையை பயன்படுத்தி பேரம் பேசுதலின் ஊடான ஒரு புரிதலை உண்டு பண்ண வேண்டும். ஏனென்றால் பார்த்தீர்கள் என்றால் பாகிஸ்தான் பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கையில் தட்டி பேசுகின்ற அளவுக்கு அவர் தைரியமாக இருக்கிறார். ஆனால் இதே ஒரு அரபு நாட்டினுடைய மத்திய கிழக்கு நாட்டினுடைய தலைவர் செய்வாரா என்று கேட்டால் கண்டிப்பாக செய்ய மாட்டார். அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அதுதான் மத்திய கிழக்கு நாடுகள் ஓரளவு அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. பாகிஸ்தான் இன்னும் அப்படி இல்லை. ஏனென்றால் பாகிஸ்தான் சீனாவோடு மிக நெருக்கமான நாடு. இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. ஆகவே ஒன்றோடு ஒன்று இணைந்துதான் பூகோள அரசியல். ஆகவே பலஸ்தீன் என்ற ஒரு தனி தேசத்தின் மீதான கரிசனை பார்வையாக இதனை பார்க்கவே முடியாது. உள்நோக்கங்கள் பல இருக்கின்றன. ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேல் பிரதமர் ஒரு காலத்திலும் விட்டுக் கொடுக்க போவதும் இல்லை. இஸ்ரேல் என்ற நாட்டிற்கு எதிராக அவர்கள் நிற்கப் போவதும் இல்லை. ஆகவே என்னதான் சமாதான கவுன்சிலினுடைய தலைமைத்துவம் அமெரிக்காவுக்கு சென்றாலும் கூட அவர்கள் தனி நாடாக ஏற்காதவரை இந்த பிரச்சனை அப்படிதான் இருக்கும். சரியில்லாத நாட்டில் ஏன் இவர்கள் சரி செய்ய செய்ய வேண்டும்? முதலில் சரி செய்ய வேண்டியது அவர்களை ராஜதந்திர ரீதியாக ஏற்றுக்கொள்ளுதல். அதன் பிறகு நீங்கள் அங்கு சென்று சமாதான கவுன்சிலை ஏற்படுத்துங்கள், தலைவராக இருங்கள், அதை பற்றி யோசிக்கலாம். அது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து முடிந்துங்கள் அன்பான நேயர்களே.